Taarak Mehta Ka Ooltah Chashmah.
என்ன Daya, வெள்ளரிக்காய் கட் பண்றியா? எப்படி கட் பண்றதுன்னு நான் காட்டுறேன். ஆமா, வெள்ளரிக்காய் துண்டெல்லாம் எங்க போச்சு?
இங்க வந்து பாருடா.
அப்பா,
தள்ளிப்போ தள்ளிப்போ.
எல்லாரும் கவனமா பாருங்க, இன்னைக்கு உங்களுக்காக.
தெரியும்பா தெரியும். முதல்ல ஒரு நல்ல செய்தி சொல்லுவ, அப்புறம் கெட்ட செய்தியே சொல்லுவ.
அதுதான் இல்ல, இன்னைக்கு உங்களுக்காக என்கிட்ட ஒரு கெட்ட செய்தி தான் இருக்கு.
அடி அத்தை, நான் என்ன பண்ணுவேன்?
ஓவர் ஆக்டிங் உடம்புக்காகாது, முதல்ல செய்தியை கேளுங்க.
அச்சச்சோ, சாரிங்க.
கவனமா பாருங்க.
யார?
அட ஏன்பா குறுக்க குறுக்க பேசி என் ஃப்ளோவை கெடுக்கிற?
சரி சரி, என்ன சொல்ல வந்தியோ அதை சொல்லுப்பா.
எல்லாரும் கவனமா பாருங்க. உங்க வீட்ல இருக்கிற ஒரு அப்பாவியான குழந்தை, அதாவது அந்த அப்பாவியான குழந்தை கிட்னாப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு.
அப்பா அப்பா, என்ன பண்றீங்க?
இன்னைக்கு உங்களோட நகரத்துல தில்லு முள்ளுன்னு பேரு உள்ள ரெண்டு கிட்னாப்பர் சுத்திக்கிட்டு இருக்காங்க. கவனமா இருங்க. கவனம் செதறிச்சு அப்புறம் பிரச்சனை உங்களுக்கு தான்.
இன்னைக்கு நீ சைக்கிள் கொண்டு வரலையா Tappu?
இல்லப்பா, அப்பா எனக்காக ஸ்கூல் வேன் அரேஞ்ச் பண்ணிட்டாரு.
ஆனா ஏன்?
ஏன்னா சிட்டில ரெண்டு கிட்னாப்பர்ஸ் வந்திருக்காங்களாம். நீங்களும் ஜாக்கிரதையா இருங்க.
பாய் Tappu.
பாய்.
தில்லு முள்ளு
சொல்லு முள்ளு சொல்லு, என்ன விஷயம்? MULLU முள்ளு.
நீங்க என்ன பண்றீங்க அங்கிள்?
நான் உன்னை பிடிக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கேன்பா.
Smart, very smart. Uncle உன் கூட ஓடி பிடிச்சி விளையாடுறாருப்பா.
அப்படியா? ஓடி பிடிச்சா? அங்கிள், இந்த ஆட்டத்துல நான் சாம்பியன், தெரிஞ்சுக்கோங்க. புடிங்க அங்கிள், வந்து புடிங்க.
ஹலோ அங்கிள், எங்க? இது உண்மையிலேயே ரொம்ப ஜாலியா இருக்கு அங்கிள். வந்து என்ன போடுங்க. அச்சோ, இவங்க ரெண்டு பேரும் மயக்கம் போட்டாங்களே. தாத்தா எப்பவும் உதவி தேவையானவங்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லியிருக்காரு. ஒருவேளை இவங்க போன்ல இவங்களோட அட்ரஸ் இருக்கலாம். நேரா போய் லெஃப்ட் எடுங்க அங்கிள், லெஃப்ட். போதும் போதும், இங்கே நிப்பாட்டுங்க. இவங்க ஜிபிஎஸ்ல இந்த லொகேஷனை தான் காட்டுது.
எங்களுக்கு தண்ணின்னா அலர்ஜி, எங்களை விட்டுடு, நாங்க எந்த தப்பும் பண்ணல.
அங்கிள் அங்கிள், கொஞ்சம் மயக்கத்துல இருந்து வெளியே வாங்க. நீங்க பார்க்ல என் கூட ஓடி புடிச்சு விளையாடும் போது மயக்கம் போட்டீங்க.
அப்ப எதுக்காக தேவையில்லாம நீ இப்போ உங்க வீட்டுல எங்களை அடைச்சு வச்சிருக்க?
இது உங்களோட வீடு தான் அங்கிள்.
எங்களோட மறைவிடம், அதாவது எங்க வீட்டு அட்ரஸ் உனக்கு எப்படி கிடைச்சது?
உங்க மொபைல்ல இருக்க ஜிபிஎஸ் வச்சுதான்.
கேட்கவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. எங்க மொபைல்ல ஜிபிஎஸ்லாம் கூட இருக்கா?
இருக்கு அங்கிள், இது உங்களோட மொத்த லொகேஷனையும் சொல்லிடுச்சு. இருங்க, நான் இப்ப உங்களுக்கு ஒரு சாம்பிள் காட்டுறேன். இந்த லொகேஷனை நான் என்னோட எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் சென்ட் பண்ண போறேன்.
என் போனை என்கிட்ட கொடு. இப்ப நீ உன் ஃப்ரெண்ட்ஸுக்கு லொகேஷன் அனுப்பிச்சதால வேற வழியே இல்லை. நாங்க எங்க இடத்த மாத்தியே ஆகணும். சரி போகட்டும், இதை எப்படி ஆஃப் பண்றதுன்னு கொஞ்சம் சொல்ல.
ஆஃப் பண்ணிட்டேன் அங்கிள், நான் இப்ப கிளம்புறேன். பாய்.
Smart, very smart. இப்ப நான் உன்னை கிட்னாப் பண்ணிருக்கேன் செல்லம்.
கிட்னாப்பா? அப்படின்னா நீங்க அந்த கிட்னாப்பர்ஸா?
ஆமா, நான் தான் முள்ளு.
அப்புறம் நான் தில்லு.
ஆ தில்லு
முள்ளு.
<laughs> பயங்கரமான கிட்னாப்பர்ஸ்.
ஆனா அங்கிள், நானா தானே இந்த இடத்துக்கு வந்திருக்கேன், அதுவும் உங்களை கூட்டிக்கிட்டு.
இங்க பாரு தம்பி, எனக்கு எப்பவுமே வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசிதான் பழக்கம். அதனால எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்க உன்னை கடத்திட்டோம். ஒழுங்கா உன்னோட வீட்டு அட்ரஸ சொல்லிடு.
அங்கிள், எனக்கு பசிக்கும் போது எதுவும் ஞாபகத்துக்கு வராது.
அப்ப சரி சொல்ல, உனக்கு என்ன வேணும்னு சொல்லுப்பா.
அங்கிள், எனக்கு உடனே பீட்சா வேணும்.
இங்க பாருப்பா, இந்த அங்கிள் ரொம்ப நல்லா சப்பாத்தி குருமா செய்வாரு, அதையே சாப்பிட.
எனக்கு பீட்சா தான் வேணும். பீட்சா வேணும், பீட்சா உடனே சாப்பிட பீட்சா வேணும், பீட்சா வேணும், உடனே வேணும்.
சரிப்பா, சரி சரி, இந்த என்கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு போய் பீஸா வாங்கிட்டு வா.
ஏய்
B
C D E F G H I J K
L M N O O.
மாட்டிக்கிட்டியா தோத்தாங்கோலி? என்னை விட புத்திசாலி நினைச்சுக்கிட்டு இருக்கியா? சரி, இப்ப எங்க போறேன்னு சொல்லு.
பிபினா தான் ஞாபகம் வருது. நான் இப்ப பீஸா வாங்க போறேன்.
வீட்டுக்குள்ள இருந்து பையன் கத்திக்கிட்டு இருக்கான்.
அவன் பீஸா வேணும்னு புடிவாதம் பிடிக்கிறான்.
சரி, உன்கிட்ட எத்தனை பசங்க இருக்காங்க?
ஒருத்தன் தான் சார் எங்க உயிரை வாங்குறான். டரோகோ சார்.
ஏய், டேஷிங் டரோகோ பல்டோ சிங்னு சொல்லு.
சாரி சார், டங்கு ஸ்லிப் ஆகி தப்பா சொல்லிட்டேன். டேஷிங் டரோகோ சார்.
ம்.
சார் இங்க பாருங்க, இதுல இருக்கிற போட்டோ இவனோட ஒத்து போகுது.
இவன் அவன் கிடையாது. ஏன்னா போட்டோல ரெண்டு பேரு, இங்க ஒருத்தன் தான் இருக்கான்.
எனக்கு பீட்சா வேணும், பீட்சா வேணும், சாப்பிட உடனே பீட்சா வேணும்.
ஓ, சீக்கிரம் அந்த பையனுக்கு பீட்சா வாங்கி கொடு. ஒரு நிமிஷம் நில்லு, அப்படியே எனக்கு சாப்பிடுறதுக்கு ரெண்டு கார்லிக் பிரெட் வாங்கிட்டு வா.
கைய வைக்காதீங்க.
வேண்டாம் தில்லு. இது நம்ம சார் டேஷிங் டரோகா பல்ட்டு சிங்காக வாங்கிட்டு வந்திருக்க.
அட யாருப்பா இந்த டேஷிங் டரோகா பல்ட்டு சிங்?
அட அவர்தான், இப்பதான் அவரை வெளியே சந்திச்சுட்டு வரேன்.
இது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. போலீஸ் நம்மள தேடிக்கிட்டு இவ்வளவு தூரம் வந்துட்டாங்களா? இங்க பாரு தம்பி, நீ இப்ப பீஸாவை சாப்பிட்டுட்ட. ஒழுங்கா வீட்டு அட்ரஸ சொல்லு.
எனக்கு ஞாபகம் வர மாட்டேங்குதே.
சரி போகட்டும், வீட்டோட போன் நம்பராவது சொல்லு.
1 0 0.
இது போலீஸ் ஸ்டேஷன் நம்பர் ஆச்சே. இந்தாங்க டொரோகா சார்.
டேஷிங் டரோகான்னு சொல்லு.
சாரி, டேஷிங் டரோகா சார். இந்தாங்க நீங்க கேட்ட கார்லிக் பிரெட்.
இத குடுக்கறதுக்கு தான் நீ 100க்கு போன் பண்ணியா சொல்லு?
ஆமா, சரியா சொன்னீங்க.
அப்படின்னா சரி, ஏன்னா வேலை விஷயமா யாராவது கூப்பிட்டாங்கன்னா எனக்கு சுத்தமா பிடிக்காது.
இங்க பாத்தீங்களா?
இல்ல, இவன் அவன் கிடையாது, இவங்க ரெண்டு பேரு. ஆனா இங்க ஒருத்தன் தான் இருக்கான். ரவுண்ட் சிங், வா நம்ம ரவுண்ட்ஸ் போலாம். கிளம்பு கிளம்பு.
எனக்கு இங்க ரொம்ப போர் அடிக்குது அங்கிள்.
ஸ்மார்ட் பாய், அப்ப சீக்கிரமா உங்க வீட்டோட அட்ரஸ் என்கிட்ட சொல்லு.
ஆனா ஒரு கண்டிஷன், முதல்ல என் ஃப்ரெண்ட்ஸ நீங்க இங்க வர வைக்கணும். அப்புறம் என் வீட்டோட அட்ரஸ் உங்களுக்கு நான் சொல்றேன்.
இந்த பையனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டம் வந்தா நமக்கு என்ன லாபம்?
இங்க பாரு அரவைக்காடு, நிறைய பசங்கன்னா நிறைய பணம்.
அப்பா பலூன்.
என் பையன் எங்க போனா தெரியலையே.
அச்சோ, என் பொண்ணு எங்க போனா?
இப்ப நாம எங்க இருக்கோம் டப்பு?
ஃப்ரெண்ட்ஸ், நான் ஸ்கூலுக்கு வெளியே ஒரு விஷயம் சொன்னேனே, மறந்துட்டீங்களா? அதாவது கிட்னாப்பர்ஸ்.
ஆமா ஆமா ஆமா,
அந்த ரெண்டு பேரும் இவங்க தான்.
ஹலோ பசங்களா.
அப்படின்னா கிட்னாப் பண்ணிட்டாங்களா நம்மள?
என்ன மட்டும் தான் கிட்னாப் பண்ணிருக்காங்க. சரி அது இருக்கட்டும், சாப்பிட என்ன வேணும்? இந்த குண்டாங்கிள் இருக்காரே, அவர் பீட்சாவை ரொம்ப
ரொம்ப நல்லா செய்யறாரா?
இல்ல, வாங்கிட்டு வருவாரு.
எனக்கு பீட்சால எக்ஸ்ட்ரா சீஸ் இருந்தா நல்லா இருக்கும்.
எனக்கு டபுள் லேயர் பர்கர் வேணும்.
எனக்கு பீட்சா வேணும்.
ஜூஸ்.
இங்க பாரு அரவைக்காடு, நம்ம ஒண்ணு வெயிட்டர் கிடையாது, கிட்னாப்பர்ஸ். வெயிட்டர் மாதிரி பண்ணிட்டு இருக்க வேலையை முதல்ல நிப்பாட்டு.
ஆனா அங்கிள், எங்க எல்லாருக்கும் இப்ப ரொம்ப பயங்கரமா பசிக்குது. எங்களுக்கு பீட்சாவும் ஜூஸும் நீங்க வாங்கிட்டு வந்து கொடுத்துதான் ஆகணும்.
இங்க பாருங்க பசங்களா, பீட்சாவும் ஜூஸும் குடிச்சா அது உடம்புக்கு நல்லது இல்ல. நான் ஒரு வேலை பண்றேன், உங்க எல்லாருக்கும் லெமன் சர்பத் போட்டு கொடுக்கறேன். என்ன ரொம்ப சுவையா இருக்கும்.
பீட்சா வேணும்.
இந்தா, இத வித்து இவங்க கேக்குற பீட்சாவும் ஜூஸும் வாங்கி வந்து கொடு.
Cool drinks, cool drinks, cool drinks.
உங்ககிட்ட ஏற்கனவே ஏபிசிடி ஸ்டோரி முழுசா சொல்லிட்டேன் டரோகா சார்.
டேஷிங் டரோகான்னு சொல்லு.
ஆமா ஆமாமா, அதேதான் டேஷிங் டரோகா சார்.
எங்க போய்கிட்டு இருக்க?
பசங்களுக்காக பீட்சா வாங்க போயிட்டு இருக்கேன்.
பசங்களுக்காக பீட்சாவா? ஆமா, எத்தனை பசங்க இருக்காங்க?
4. 4.
Pizza, cool drinks, cool drinks, pizza, cool drinks, pizza, cool drinks, cool drinks, pizza, cool drinks.
நான் இப்ப கிளம்புறேன். இல்லைன்னா இவங்க கத்துற கத்துல வானம் இடிஞ்சு விழுந்துரும்.
முதல்ல அவன் ஒரு பையன்னு சொன்னா, ஆனா அதுக்குள்ள எப்படி 4 பசங்க ஆச்சு? கிட்னாப்பர்ஸோட போஸ்டர் எங்க ரவுண்ட் சிங்?
அதோ இருக்கு போஸ்டர்.
போஸ்டர்.
பசங்களா, இப்ப ராத்திரியாக போகுது. உங்க வீட்டுக்கு போக வேண்டாமா? சீக்கிரமா எல்லாரும் உங்க வீட்டு அட்ரஸ சொல்லுங்க.
அதனால எந்த பிரயோஜனமும் இல்ல அங்கிள். எங்க வீட்ல இருக்கவங்க எங்களுக்காக ஒரு ரூபாய் கூட கொடுக்க மாட்டாங்க. அவங்க எங்களை உங்ககிட்டயே வச்சுக்க சொல்லி சொல்லுவாங்க. உங்க பிளானே தப்பு அங்கிள்.
அது எப்படிப்பா?
எனக்கு பதிலா எங்க அப்பாவை கடத்திருந்தீங்கன்னு வைங்க, அவர் நீங்க கேக்குற பணத்தை கொடுத்திருப்பாரு.
உங்க அப்பாவை எங்க இருந்து நாங்க கிட்னாப் பண்ணணும்?
திரும்பவும் தப்பான கேள்வி. எங்க அப்பாவை எப்படி கிட்னாப் பண்ணணும் தான் நீங்க என்கிட்ட கேட்கணும்.
Very interesting. இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்தா, இதையும் போய் வித்துட்டு வா.
Tappu, என்ன இங்க வாழ்த்தனம் பண்ணிக்கிட்டு இருக்க?
இது வாழுத்தனம் இல்லப்பா, என் புத்திசாலித்தனம். எங்க எல்லாரையும் இவங்க kidnapped பண்ணிருக்காங்க.
என்ன?
இப்ப மரியாதையா உன்கிட்ட என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் எங்க கிட்ட கொடுத்துடு. என்ன?
என்கிட்ட இந்த பணம் மட்டும் தான் இருக்கு. இதை எண்ணிக்கிட்ட இவ்வளவு தூரம் வந்துட்டேன். இந்தாங்க வாங்கிக்கங்க.
ஸ்மார்ட் பாய், சீக்கிரம் என்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லு. உன்னோட பணத்தை நீ எங்க வைப்ப?
நான் என்னோட மொத்த பணத்தையும் Daya கிட்ட கொடுத்துருவேன்.
இதோ நான் வந்துட்டேன்.
Daya, நீ இங்க எப்படி வந்த?
இவன் தானுங்க கூட்டிட்டு வந்தான்.
இவன் தான்னா அவனுக்கு பேரெல்லாம் கிடையாதா?
அட பேரு மறந்து போச்சுங்க. இந்த சின்ன பசங்க பண்ணுவாங்களே.
சின்ன பசங்க பண்ணுவாங்களா? அட சின்ன பசங்க ஓடி பிடிச்சு விளையாடுவாங்க. அந்த வயசா உனக்கு?
அட அது இல்லைங்க, பசங்க தப்பு பண்ணா நம்ம கிட்ட மறைக்கிறதுக்கு அது ஒண்ணு பண்ணுவாங்களே.
Daya, இங்க பாரு, உன்னுடைய தில்லு முள்ளு வேலையெல்லாம் என்கிட்ட காட்டாத.
அட அதுதானுங்க.
தில்லு முள்ளா? அது இந்த கிட்னாப்பர்ஸ் பேராச்சே.
அது இல்லைங்க, முள்ளு. அந்த முள்ளு தம்பி தானுங்க என்ன இங்க கூட்டிட்டு வந்தது. முள்ளு தம்பி வந்து உங்களுக்கு பணம் தேவைப்படுதுன்னு என்கிட்ட சொன்னாரு. அதுக்காக தானுங்க நான் உங்களுக்காக காசு கொண்டு வந்தேன்.
கண்டிப்பா ஒரு நாள் இவ்வளவு நடு ரோட்ல வந்து நிக்க போறேன்.
இந்தாங்க டப்போட அப்பா, கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச மொத்த சில்லற காசையும் கொண்டு வந்துட்டானுங்க.
Daya Daya, இன்னைக்கு நீ செஞ்ச காரியத்தை நினைச்சு பார்த்தா ரொம்ப பெருமையா இருக்கு.
ஆனா எனக்கு ஒரு சந்தேகம் டப்பாப்பா, எதுக்காக தேவையில்லாம கோகுல்தாம்ல இருக்கிற மொத்த பசங்களையும் கூட்டிட்டு வந்து இங்க ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க?
Daya, நம்மள kidnapped பண்ணிருக்காங்க.
அடி ஆத்தாடி, இது என்ன கூத்து? நான் இப்பவே போய் போலீஸ கூட்டிட்டு வரேன்.
காசு கொடுக்காம ஒருத்தர் கூட இந்த இடத்தை விட்டு போக முடியாது.
இந்தாங்க வச்சுக்கோங்க.
எனக்கு சில்லறை வேண்டாம், நோட்டு நோட்டு வேணும். இது வரைக்கும் நான் எக்கச்சக்கமா பணம் செலவு பண்ணிட்டேன். நான் போட்டிருந்த தங்க செயின், பிரேஸ்லெட் ரெண்டும் போயிடுச்சு.
அட நோட்டெல்லாம் என்கிட்ட இல்லீங்க. ஆனா ஒரு விஷயம், சோடியன் இருக்காரு, அவரு எங்களுக்கு பணம் கொடுக்கறேன்னு சொல்லிருக்காருங்க.
நான் அந்த பணத்தை ரோஷன் கிட்டல கொடுத்து வச்சிருக்கேன்.
ஆ தயானி, நீங்க வெண்டைக்காய் மசாலா போட்டு பண்ற மாதிரி இன்னைக்கு நான் பண்ணிருக்கேன். டேஸ்ட் பண்ணி பார்த்து கொஞ்சம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்களேன்.
மசாலா போட்ட வெண்டைக்காயா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதோ வரேன். உங்களோட இம்சை தாங்க முடியல. நீங்க என்ன விருந்துக்கா வந்திருக்கீங்க? இது வேணும் அது வேணும்னு கேக்குறீங்க.
ஆனா அங்கிள், உண்மையிலேயே நாங்க உங்களோட கெஸ்ட் தானே.
நீங்க கெஸ்ட் இல்ல, என் உயிரை எடுக்க வந்திருக்கீங்க. என் உயிரை எடுக்க வந்திருக்கீங்க.
அப்படியா?
ஒழுங்கு மரியாதையா பணம் எங்க இருக்குன்னு சொல்லிடுங்க. நான் 3 எண்ண போறேன்.
ஏன் அதுக்கு மேல உங்களுக்கு என்ன தெரியாதா அங்கிள்?
இன்ட்ரெஸ்டிங் டேஷிங் டரோகா சார், சீக்கிரமா இவங்க எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணுங்க.
இவங்க எல்லாருமா சேர்ந்து எங்க கிட்ட இருக்க பணத்தெல்லாம் பறிச்சிட்டாங்க, ஒண்ணு இல்லாம பண்ணிட்டாங்க.
இவங்க என்னோட செயின், மோதிரம், வாட்ச், பிரேஸ்லெட் எல்லாத்தையும் இவங்க சாப்பிட்டாங்க.
இப்ப மேட்ச் ஆகுது. இனிமே உங்க ஆட்டம் செல்லாத தில்லு முள்ளு. உங்க எல்லாருக்கும் நான் thanks சொல்லிக்கிறேன்.
You are welcome sir.